திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் சென்னையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் காவல் நிலைய விசாரணையில் உயிரிழந்த 24 பேரின் குடும்பத்தினர் பங்கேற்றனர். போராட்டத்தில் பங்கேற்று பேசிய நடிகர் விஜய், அஜித்குமாரின் மரணத்திற்கு சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்று வலியுறுத்தினார். திமுக அரசின் கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் இதுவரை 24 காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாகவும் அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். செயலற்ற திமுக அரசு வெறும் வெற்று விளம்பர மாடல் அரசாக திகழ்வதாகவும் நடிகர் விஜய் விமர்சித்தார்.
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும்.